ஒரு பதிவு நான் உங்கள்கிட்ட தரணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கு அந்த பதிவை நீங்கள் முழுசு கேட்டுட்டு அதுக்கு உண்மையாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நடக்கிற ஜெனரேஷனில் தாய் தகப்பன் ரெண்டு பேரும் ஓடி ஓடி சம்பாதிக்கிறாங்க, நைட்டும் பகலும். தன்னோட குழந்தைகள ஃபஸ்ட்டு நாங்கள் நம்ம படிக்கிறப்ப நைன்டி கிட்ஸ் எல்லாம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலு, அதுக்கப்புறம் வந்து இங்கிலீஷ் மீடியம், இப்போ சிபிஎஸ். பக்கத்து வீட்டுக்காரங்க சிபிஎஸ்சியில் சேர்த்திட்டாங்கங்கிறதுக்காக தன்னோட குழந்தைய சிபிஎஸ்சியில் சேர்த்துனா தான் நம்மளை மதிப்பாங்கங்கிறதுக்காக கடனை உடனே வாங்கி ஆண் குழந்தையா இருந்தாலும் பெண் குழந்தையா இருந்தாலும் கொண்டு சிபிஎஸ் ஸ்கூலில் லட்சக்கணக்கில் கட்டி படிக்க வைக்கிறாங்க. ஏன்னா இந்த இப்போத்த ஜெனரேஷனில் வந்து ஆணும் வேலைக்கு போகணும் பெண்ணும் வேலைக்கு போனால் தான் நம்ம வந்து குடும்பத்தை ஓட்ட முடியும் அப்படின்னு இப்போ ஓடி ஓடி பாடுபட்டு குழந்தைங்கள படிக்க வச்சு எல்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் சரின்னே நான் வச்சுக்கலாம். ஆனால் நான் க கடைசி காலத்தில் அந்த பெற்றோரை அந்த குழந்தைங்க பார்க்குதாங்க. கொண்டுட்டு போய் அனன்யா அப்பார்ட்மெண்ட்டு, ப வேறு ஏதாவது அப்பார்ட்மெண்ட்டு, முதியோர் இல்லம் அப்படி விட்டுட்டு அந்த குழந்தைங்க பெங்களூரு, சென்னை, வெளிநாடெல்லாம் போய் வேலை செய்யுதுன்னு சொல்கிறதுக்காக அந்த தாய் தகப்பனை அனாதை விடுதியில் விட்டு அதுக கண்ணீர் விடுறாங்க. இன்னும் ஒரு சில இடத்துல சொன்னால் கண்ணு தண்ணியே வந்துருங்க. தாய் இறந்துட்டாலோ தகப்பன் இறந்துட்டாலோ ஃபோன் பண்ணி பசங்கிட்டையும் சொல்கிறாங்க, இந்த பையன் எனக்கு லீவு கிடைக்கல, வர்றதுக்கு அஞ்சு நாள் ஆகும் ஏழு நாள் ஆகும், நீங்களே எல்லா காரியம் பண்ணிடுங்க, நான் வந்து ஆன்லைனில் பணம் அனுப்பிடுறேன், நீங்கள் வீடியோ கால் போட்டு எங்கள் அப்பா அம்மாவை அடக்கம் பண்ணுறதை காட்டுங்கன்னு பிள்ளைங்க சொல்கிறாங்க. ஏங்க இதுக்கு தான் நம்ம வெடிய வெடிய கண்ணு முழிச்சு பாடுபட்டு தாய் தகப்பன் குழந்தைங்கள படிக்க வைக்கிறதாங்க? இப்போது சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆனால் அப்போ கூட அந்த தாய் தகப்பன் முடியாத இருக்கையிலையும் கூட மனதளவில் நம்ம குழந்த ஒரு தடவை பார்த்துருமா, நம்ம பசங்களை ஒரு தடவை பண்ணிருமான்ட்டு அந்த வேதனை கண்டிப்பாங்க. இது பெரிய மிகப்பெரிய கர்மாவில் இது ஓ மிகப்பெரிய கர்மா. அந்த குழந்தைங்க அது பிற்காலத்தில் கண்டிப்பாக இந்த ஒரு கர்மாவை அது அனுபவிச்சே ஆகும். நான் இல்லைன்னெல்லாம் சொல்ல மாட்டேங்க. எப்பவும் முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும், இதே தாங்க எல்லாத்துக்கும். நம்ம குழந்தைங்கள இப்போ இருந்தே சொல்லி கொடுத்து வளர்த்தோணுங்க. கடைசி காலத்தில் நீ என்ன உன் மனைவி பேச்சை கேட்டாலோ என்ன நீ கணவன் பேச்சை கேட்டாலோ உன்னை விட்டால் எங்களுக்கு யாரும் இல்லைடா, உனக்காக பாடுபடுற ஒவ்வொரு நாளும் நான் தன்னோட குழந்தைகிட்ட இங்கே பார் நான் கஷ்டப்படுறது உனக்காக, இந்த பத்து ரூபா செலவு பண்ணாலும் இந்த பார் நான் கஷ்டப்பட்டு உனக்கு பத்து ரூபா செலவு பண்ணியிருக்கிறேன், இவ்வளோ காசு உனக்கு காலேஜு கட்டியிருக்கிறேன், இவ்வளோ காசு உனக்கு பண்ணியிருக்கிறேன்னு சொல்லுங்கள். குழந்தைங்கள உட்கார வச்சு புரிய வச்சு சொல்லுங்கள். கடைசி காலத்தில் நீ என்னை விட்டோ அல்லது என்னை பார்க்காம விட்டாலோ நாளைக்கு உன் குழந்தைங்க வந்து உன்னை அதே மாதிரி வழி நடத்தும் அப்படின்னு.